கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். அவர் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருந்தால் இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. இந்த வாரம் தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்பாராத பயணம் அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் சோர்சஸ் உங்களுக்கு அமையும். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அந்த ப்ராஜெக்டை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், இன்னுமே சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே நல்லா இருக்குது. புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு இந்த வாரம் நன்மைகள். எதிர்பாராத நட்பு வட்டாரம், அவர்களாலும் மகிழ்ச்சி சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறையவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த வாரத்தில் நீங்கள் அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும் அல்லது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இந்த வாரம் அப்பாவுடைய ஒரு அன்பு ஒரு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்குங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பகவான் நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்.